டிவோஷனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாம நாளைக்கு பொங்கல் பண்டிகை எப்போ என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். தை திருநாளை வரவேற்க அனைவரும் நாளைய தினத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். நாளை தை ஒன்று தை திருநாள், தைப்பொங்கல். இதை மகர சங்கராந்தி என்றும் சொல்வார்கள். இந்த தைப்பொங்கல் அன்று நம்முடைய வீடுகளில் பொங்கல் வைத்து குறிப்பா சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிப்பது வழக்கம். சூரிய பகவானுக்கு மட்டும் அல்ல, உழவர்களுக்கும் இந்த நாள்ல நாம் நன்றியை தெரிவிக்க வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறை வரும் இந்த தை திருநாள் அன்று நாம் செய்ய வேண்டிய ஐந்து முக்கியமான விஷயங்கள் என்ன, செய்யக்கூடாத ஐந்து விஷயங்கள் என்ன என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம். தைப்பொங்கல் அன்று நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள். தைப்பொங்கல் அன்று அதிகாலை வேளையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு புத்தாடை அணிய வேண்டும். தைத்திருநாள் சூரிய பகவானுக்கு உரிய நாள். சூரிய பகவானுக்கு உரிய தானியம், அதாவது கோதுமை தானம் நாளைய தினம் செய்வது சிறப்பு. ஒரு ஆசிரமத்திற்கோ அல்லது முதியோர் இல்லத்திற்கோ உங்களால் எவ்வளவு கோதுமை வாங்கி கொடுக்க முடியுமோ வாங்கி கொடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளை சூரியன் உதயமாக கூடிய நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் சூரிய பகவானை பார்த்தவாறு நின்று கொள்ளுங்கள். கிழக்கு நோக்கி நின்று கொண்டு உதயமாகும் சூரிய பகவானை பார்த்து நீங்கள் என்ன வேண்டுதலை வைத்தாலும் அது உடனே பலிக்கும் என்பது நம்பிக்கை. தை ஒன்றாம் தேதி அதிகாலை உதயமாகும் சூரியனை பார்த்து தரிசனம் செய்யுங்கள். நிச்சயம் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். சூரிய பகவானுக்கு இட்லி பூ என்று சொல்லக்கூடிய இந்த பூவை நாளைய தினம் சமர்ப்பணம் செய்து வழிபாடு செய்தால் நல்லது. இட்லி பூ கிடைக்கல அப்படின்றவங்க ஒரே ஒரு செம்பருத்தி பூவை மட்டும் வச்சு சூரிய பகவானுக்காக பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாம். விவசாயம் செழிக்க சூரிய பகவானையும் வருண பகவானையும் ஒரு சேர வைத்து வணங்கி உழவர்களுக்கு நன்றி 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 என்ற வார்த்தையை சொல்லுங்க. நாம் மூன்று வேளை நல்ல சாப்பாடு சாப்பிடுகின்றோம் என்றால் அதற்கு காரணம் உழவர்களும் சூரிய பகவானும் அந்த வருண பகவானும் தான். அவர்களை ஒரு நாள் மனதார நினைத்து நன்றி சொல்வதில் எந்த தவறும் கிடையாது. நாளைக்கு நன்றி சொல்ல மறக்காதீங்க. வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் குழந்தைகளுக்கு பொங்கலோ பொங்கல் வாழ்த்தை வாயார மனதார சொல்ல வேண்டும். உங்கள் வீட்டில் இருக்கும் குழந்தைகள், உங்கள் சொந்த பந்த குழந்தைகள், தெரிந்த குழந்தைகள், பக்கத்து வீட்டில் இருக்கிற குழந்தைகள், உங்களால் முடிந்த பத்து ரூபாயாவது பரிசு பொருளாக வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆஹ் தெரிந்த குழந்தைகள் கையில் எல்லாம் பொங்கல் வாழ்த்து சொல்லி அந்த பத்து ரூபாயை கொடுத்து பாருங்கள். இந்த வருடம் உங்களுக்கு அந்த அளவுக்கு செல்வ வளம் ரெட்டிப்பாகும் என்பதை சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. சரி, பொங்கல் அன்று நம்ம என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்த்தாச்சு. பொங்கல் அன்று நம்ம செய்யக்கூடாதவை என்ன என்பதை நம்ம கேட்டலாம். பொங்கல் அன்று ஒற்றை பானையில் பொங்கல் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இரட்டை பானையில் பொங்கல் வைக்க வேண்டும். ஒன்று பால் பொங்கல், இன்னொன்று சக்கரை பொங்கல். சில பேர் வீட்டில் வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் செய்வாங்க. உங்க வீட்டில் எதுவோ அதை கடைபிடித்துக் கொள்ளுங்கள். பொங்கல் பானை வாங்கும் பொழுது மண் மஞ்சள் கொத்து கரும்பு வாங்கும் பொழுது பேரம் பேசாதீங்க. பொங்கல் அன்று எல்லா காய்கறிகளும் போட்டு ஒரு குழம்பு வைப்பாங்க இல்லையா, அந்த குழம்புக்கு காய்கறி வாங்கும் பொழுது நீங்க பேரம் பேசவே கூடாது. தேவைக்கு அதிகமாக பொங்கல் செய்து அந்த பொங்கலை கொண்டு வீணடிக்க கூடாது. சில பேர் வீடுகளில் அதை பசுமாட்டிற்கு கொடுப்பாங்க. இருந்தாலும் நாளை தினம் எல்லோரும் கொண்டு போய் பசுமாட்டிற்கு கொடுத்தா, சக்கரை பொங்கல் கொடுத்தா அந்த ஜீவனும் சாப்பிட முடியாது. அதையும் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். அது மட்டும் அல்லாமல் அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல், பசுக்களுக்கு தேவைக்கு அதிகமாக உணவு இருக்கும். ஜாக்கிரதை, அளவோடு பொங்கல் வைக்கவும். யாரும் நாளைய தினம் அசைவம் சாப்பிட மாட்டீர்கள். இருந்தாலும் பொங்கல் கும்பிட்ட பிறகு வெளியிடங்களுக்கு நீங்கள் செல்வதாக இருந்தால் அந்த பொங்கல் திருநாள் அன்று அசைவம் சாப்பிடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பொங்கல் அன்று காலை குளித்துவிட்டு கிழிந்த ஆடைகளோ அல்லது பழைய ஆடைகளோ அணியவே கூடாது. சுக்கிரனுக்கு உகந்த புத்தாடை அணிவதுதான் பொங்கலினை சிறப்பு. பொங்கல் அன்று உங்கள் வீட்டில் எவ்வளவு சண்டை சச்சரவு இருந்தாலும் அதையெல்லாம் எடுத்து தூர போட்டு மலர்ந்த முகத்துடன் சந்தோஷமாக வீட்டில் இருக்க வேண்டும். சந்தோஷமாக இருந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்துட்டு நம்ம பொங்கல் வைக்கலாம். பொங்கல் பானையை அடுப்பில் வைக்கும் பொழுது வெறும் பானையாக வைக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் பாலும் தண்ணீரும் ஊற்றிய பிறகுதான் அடுப்பில் வைக்க வேண்டும். தண்ணீரும் பாலும் பொங்கி வழிந்த பிறகு அதில் அரிசி போட்டு பிறகு பொங்கல் வைக்க வேண்டும். பொங்கி வந்த உலையில் அரிசி போடும் பொழுது குலதெய்வத்தை நினைத்து அரிசி போடுங்கள். பொங்கல் அன்று நிலைவாசலில் நல்ல தேவதைகள் குலதெய்வங்கள் எல்லாம் வந்து நம்மை வாழ்த்தும் என்று சொல்வாங்க. அதனால பொங்கல் தினத்தன்று நம்ம கோபம் என்று கோபப்படக்கூடாது, கெட்ட வார்த்தைகளை நம்ம பேசக்கூடாது, அடுத்தவர்களை சபிக்கும் வகையில் எந்த ஒரு வார்த்தையும் விடக்கூடாது. முடிந்தால் நாளைய தினம் இயலாதவர்களுக்கு, பொங்கல் கொண்டாட முடியாதவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்க. நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொங்கல் பொங்கும் திசையை பொறுத்து குடும்பத்தில் அடுத்த ஒரு வருடத்தில் நடக்கப் போகும் பலன்களை நம்முடைய பெரியோர்கள் கணிப்பது உண்டு. கோவிலில் பொங்கல் வைக்கும் பொழுது இதே போல் பலன் சொல்வார்கள். பொங்கல் பண்டிகை என்று எந்த திசையில் பொங்கல் பொங்கினால் என்ன பலன் என்பதையும் நம்ம இந்த பதிவுல பார்த்திடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்முடைய குடும்பத்தில் எந்த மாதிரியான நிகழ்வுகள் ஏற்படும் என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொள்வதற்காகத்தான் பொங்கல் பொங்கும் திசையின் அடிப்படையில் நம்முடைய முன்னோர்கள் பலன்களை சொல்லி வைத்தார்கள். சர்க்கரை பொங்கலா இருக்கட்டும் அல்லது வெள்ளை பொங்கலா இருக்கட்டும், என்ன எந்த பொங்கல் பொங்கினாலும் பலன் ஒன்றுதான். ஆனா எந்த திசையில் பொங்கல் பொங்கினால் என்ன பலன் என்பதை மட்டும்தான் நம்ம பார்க்க போறோம். அதனால சர்க்கரை பொங்கல் பொங்கினால் ஒரு பலன், வெள்ளை பொங்கல் பொங்கினால் ஒரு பலன் அப்படிலாம் இல்லை. எந்த பொங்கல் பொங்கினாலும் பலன் ஒன்றுதான். கிழக்கு திசை பொங்கல் கிழக்கு திசை நோக்கி பொங்குவது மிக மிக நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த கிழக்கு திசையை நோக்கி பொங்கல் பொங்கிச்சுன்னா புதிய வீடு, நிலம் வாங்குவதற்கான யோகம் கூடி வரும். ஏற்கனவே நிலம் வாங்கி இருந்தால் அதில் புதிதாக வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நிலம் வாங்க திட்டமிட்டிருந்தாலும் அந்த முயற்சி விரைவில் கைகூடும். பொன் பொருள் வாங்குவதற்கான யோகம் ஏற்படும். பொருளாதார நிலை உயரும் என்று சொல்லியிருக்காங்க. மேற்கு திசையில் பொங்கல் பொங்கினால் வீட்டில் மங்கள காரியங்கள் விரைவில் நடக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும். ஏற்கனவே திருமணமாகி இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீட்டில் கிரகப்பிரவேசம், திருமணம், வளகாப்பு என சுப நிகழ்வுகள் ஏற்படும். வீட்டில் எப்பொழுதும் மகிழ்ச்சி, உற்சாகம் காணப்படும். விருந்தினர் வருகையால் வீட்டில் கலகலப்பாக சூழல் ஏற்படும். வடக்கு திசை. வடக்கு திசையில் பொங்கல் பொங்கினால் வீட்டில் செல்வ செழிப்பு, பண வரவு அதிகரிக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சமூகத்தில் உயர் பதவிகள் ஆகியவை தேடி வரும். வேலையில்லாமல் இருப்பவர்களுக்கு விரைவில் நல்ல வேலை கிடைக்க வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். சொத்து தொடர்பான சிக்கல்கள் தீரும். மதிப்பும் மரியாதையும் கூடும்னு சொல்லுவாங்க. தெற்கு திசை முக்கியமான திசை தெற்கு திசை. தெற்கு திசையில் பொங்கல் பொங்கினால் குடும்பத்துக்கு மருத்துவ செலவுகள் தான் அதிகரிக்கும். வீட்டில் யாருக்காவது அடிக்கடி நோய் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மனசோர்வு, திருமணத்தில் தடைகள், நீங்கள் என்ன என்ன காரியங்கள் செய்ய போனாலும் அதில் வந்து நிறைய தடை தான் ஏற்படும். அதனால தெற்கு திசையில் பொங்கல் பொங்காமல் கிழக்கு திசை, வடக்கு திசை, மேற்கு திசை, தெற்கு திசை தவிர்த்து மித்த மூன்று திசைகளும் நல்லபடியாக பொங்கல் பொங்கி வரணும். நம்மளும் வேண்டிக்கலாம். நீங்களும் பொங்கல் வைக்கும் பொழுது சூரிய பகவானையும் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கொண்டு நீங்கள் பொங்கல் வைங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பொங்கல் எந்த திசையில் பொங்கினால் என்ன பலன் என்பதையும் பார்த்தாச்சு. பொங்கல் அன்று நம்ம செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்கள் என்ன, பொங்கல் அன்று நம்ம செய்யக்கூடாத ஐந்து விஷயங்கள் என்ன என்பதை நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.